கிருஷ்ணகிரியில் அதிமுக, பாஜக, தவெக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய 200-க்கும் மேற்பட்டவர்கள் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி மேற்கு நகர திமுக சார்பில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட இணை செயலாளராக இருந்த தேஜாஸ் அவர்கள் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தார். மேலும் அவர் ஹிந்து முன்னணி நகர தலைவர் தென்னரசு, தவெக நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் சிவாபரத் ஆகியோர்களுடன் 200-க்கும் மேற்பட்டவர்களை திமுகவில் இணைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் புதியதாக கட்சியில் இணைந்தவர்களை திமுக துண்டு அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து புதியதாக இணைந்தவர்கள் மத்தியில் உரையாற்றிய எம்எல்ஏ மதியழகன், பாசிச பாஜகவும் அதிமுகவும் இணைந்து தமிழகத்துக்கு பல இன்னல்களை கொடுக்கின்றனர். அவர்களின் செயல்பாடு சிறுபான்மையினர் மற்றும் சமூக நீதிக்கு எதிராக உள்ளது. இவற்றை புறம் தள்ளி தமிழக முதல்வரின் செயல்பாடுக்கு வலு சேர்க்கவும் அவரது கரத்தை வலுப்படுத்தவும் இளைஞர்கள் முன் உதாரணமாக இருக்க வேண்டும். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக முதல்வராக பொறுப்பேற்கவும் திமுக ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பேசினார். அப்போது மாவட்ட துணை செயலாளர் திருமதி கடலரசு மூர்த்தி, நகர செயலாளர்கள் அஸ்லாம் வேல்மணி, பொதுக்குழு உறுப்பினர் நாகராஜன், வர்த்தக அணி துணை செயலாளர் அன்பரசு, செய்தி தொடர்பாளர் சீனிவாசன், நகரமன்ற உறுப்பினர்கள் ஜெயக்குமார், முகமதுஜான், ஆசிப், மதன்ராஜ், ஃபிர்தோஸ்கான், டாக்டர் சுரேஷ்குமார், சுனில்குமார், புஷ்பா, செந்தில்குமார், மதீன், ரியாஸ், மாதேஸ்வரி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஓரிரு வார்த்தை நன்றி தெரிவிப்பார்.
அப்போது நகர செயலாளராக இருந்த நாராயணன் தற்போது கடலரசு என்று சொல்லப்படுகிறார். நாராயணன்.
அதெல்லாம் வெளிப்படுத்த நான் தெரிஞ்சுக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சுக்கிறத நான் இருக்கிற கூப்பிட்டு நான் வரவேற்கிறேன். அவர் வந்து கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து போய் நகர இளைஞரணியினுடைய தலைவர் தம்பி தென்னரசு அவர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.